இப்ப நீங்க அவனுக்கு அடிக்க போற ஒவ்வொரு அடியும் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும் சார். மாறிவிடுதான் சார். போலாமா சார்?
எடு வண்டி.
அதாவதுங்க, தமிழ்நாடு தனிநாடு இல்லை. இந்திய ஒன்றிய அரசோடு மல்லுக்கட்டி மல்லுக்கட்டி நிதி பெறுவதற்கு போராடி அவங்க தராட்டாலும் நம்ம செயல்படுத்துகிறோம். அந்த சிக்கலோடு தான் நம்மளை பார்க்கணும். நீங்கள்
அச்சோ, நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த ஆள் இங்க இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா. ஆ தாடி இவன் எங்க எங்கிட்டு?
அவங்க மற்ற இடங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குற அளவுக்கோ அல்லது மற்ற இடங்களை பார்க்கக்கூடிய அளவுக்கோ நம்மளை பார்ப்பதில்லைங்கிற பிரச்சனை காலங்காலமாக இருக்குது, இன்னைக்கு அதிகமாக இருக்குது.
அனாவசியமா என் வாழ்க்கையில தலையிடாதீங்க.
உனக்கு ஏது வாழ்க்கை, அதுல எப்ப நான் தலையிட்டேன்? இனிமே உன் வாழ்க்கையில காலத்தை விடுவோம் பாத்துக்க.
ஏன் அடிச்சீங்க?
அங்க போய் பாரு.
அந்த நெருக்கடிக்கு மத்தியில் நம்ம நீந்தி வந்து இதை செய்கிறோம்னா இப்போ இங்கே ஒரு கொள்கை நிலையாக உறுதியாக இல்லாமல் இருந்தால் இது எப்படி சாத்தியம்?
உன்னால பல தடவை நான் நிலத்துக்கு ரத்தம் கொடுத்துருக்கேன். எந்திரிச்சு போயிரு போயிரு.
அப்புறம் சுமந்த் வந்து ரொம்ப போகிற போக்கில் அடிச்சு விட்டுட்டார். என்ன வந்து கோயிலுக்குள்ளே நுழைய முடியலை, தனித்தனி சுடுகாடு இருக்குது, கோயிலுக்குள்ளே யார் நுழைய முடியல, தனித்தனி சுடுகாடு யாருக்கு இருக்குது?
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
நாகூர் தர்காக்குள்ளே நுழைய முடியலன்னு அவர் சொல்லலை, வேளாங்கண்ணி பேராலயத்துக்குள்ளே நுழைய முடியலையேன்னு சொல்லலை, ஆனால் சிதம்பரம் கோயிலுக்குள்ளே நுழைய முடியலை.
My God.
அப்போ இது யாருடைய பிரச்சனை? இப்போ நாகூர் தர்காக்குள்ளே நுழைய முடியலன்னா நீங்கள் யாரை கேட்பீங்க? அரசாங்கத்தை கேட்பீங்களா? இஸ்லாமிய மதத்தை கேட்பீங்களா?
ஒரு சின்ன பைய பேச்சை கேட்டு எவ்வளவு பெரிய ரவுடி கிட்ட மாட்டிக்கிட்டேன். நான் ஒரிஜினல் தாதா இல்ல, டம்மி தாதான்னு தெரிஞ்சா என் தலைய ஒரே வாங்கா வாங்கிடுவானுங்களே.
தேவாலயத்துக்குள்ள நுழைய முடியலன்னா யாரை கேட்பீங்க? இவங்கெல்லாம் கிளம்பி வந்து யாரை சொல்லுவாங்க? இதுதான் கிறிஸ்தவமான்னு கேட்பாங்க. ஆனால் இதுதான் திராவிடமான்னு கேட்காங்க.
என்ன மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
இதுதான் அந்த கேள்வியில உள்ள முரண்பாடை பார்க்கணும். அப்போ சிதம்பரம் கோயிலுக்குள் நுழைய முடியவில்லை, கோயிலுக்குள் நுழைய முடியவில்லை என்றால் அது யார் பிரச்சனை? அது திராவிட இயக்கம் உருவாக்கிய பிரச்சனையா?
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
நீங்க உருவாக்கிய பிரச்சனை. ஆனா தீர்க்கிறது யார்கிட்ட கொண்டு கொடுக்குறீங்க?
தீர்வு நீங்க தானே தரணும்.
ஆ, எவ்வளவு வருஷத்துல அவரே சொன்னார், ஐம்பது ஆண்டு காலம் ஆண்டிருக்கிறீர்கள். அவரே தான் சொன்னார், அதிமுக கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா அவங்க சித்தாந்த கட்சி இல்லை, நீங்க தான் சித்தாந்த கட்சின்னு திமுக நோக்கி கேட்கிறார். திமுக எவ்வளவு வருஷம் ஆண்டிருக்கு? பதினஞ்சு வருஷம்.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
ரெண்டாயிரம் வருஷமா இவங்க கட்டி காப்பாற்றுகிற, இறுகி போயிருக்கிற, தகர்க்க முடியாத அளவுக்கு நிலை பெற்றிருக்கிற சாதிய கட்டுமானத்தை பதினஞ்சு வருஷம் ஆட்சி தகர்க்கணும் என்கிறார். எப்படிங்க சாத்தியம் அது?
நம்ம இவனை கிண்ணோம்னா பல வெரைட்டிஸ்ல சீன் கிடைக்கும். பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க.
அப்படிங்களா? டேய், என்ன சார் இது கூட தெரியாது? எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
கேள்வி கேட்கறதுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா? அந்த படத்துல சொன்ன மாதிரி கனவுனாலும் ஒரு நியாயம் வேணாமாப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியில ஒரு நியாயம் இருக்கணும்ல. சமத்துவ சுடுகாடுக்கு பத்து லட்சம் கொடுப்போம்னு இந்த அரசு அறிவிக்குது.
எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு வந்தப்ப ஒன்ற பேச்சு கேட்டுச்சு. இவனுங்கெல்லாம் பேசாம இருக்கிறத பார்த்தா ஒன்ற பேச்சுக்கு மறுவாதி கொடுத்து ஒத்துக்கிட்டானுங்கன்னு நினைக்கிறேன்.
இவங்க சாதி என்பது ஒரு அழகிய சொல், சாதி ஒழிப்புலாம் சாத்தியம் இல்லைன்னு சொல்ற குரூப். இந்த பக்கம் அப்படி சொல்லல, மூவ்மெண்ட் எடுக்கிறாங்க, முயற்சி பண்றாங்க. சமத்துவபுரம்னு கலைஞர் கொண்டு வர்றாரு.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
சேரி தனியா இருக்கு, ஊர் தெரு தனியா இருக்கு, அக்ரஹாரம் தனியா இருக்கு அப்படிங்கும்போது தனியா இருக்கிறது தான் சமூக அமைப்புன்னு ஏற்றுக்கொண்டு போகக்கூடியவர்கள் மத்தியில, அது அப்படித்தான் இருக்கணும்னு வாதிடக்கூடியவர்கள் மத்தியில அப்படி இருக்கக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வர்றார் ஒரு முதலமைச்சர். அந்த பொறுப்புல இருக்கும்போது யோசிச்சு சமத்துவபுரம்னு ஒண்ணு இந்தியாவில் எங்கேயும் கிடையாதுல்ல.
போடா, இன்னைக்கு இந்த ஊர் ஒன்றரை பேச்சு கேட்கலாம், ஆனா இதே ஒரு நாளைக்கு என்ற பேச்சு கேட்கும். டேய், நான் இத்து போனாலும் போவேனே தவிர என் ஜாதி செத்து போகாதடா. விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
அப்ப முயற்சி எடுக்கிறாங்கல்ல. அந்த பதினைந்து ஆண்டு கால ஆட்சியில எவ்வளவோ முயற்சிகள் செய்யப்பட்டிருக்கு, போதாம இருக்கு, இன்னும் தீவிரமா செயல்பட்டுக்கலாம், இன்னும் கோரிக்கை இருக்கு. ஆட்சியில வந்து நீங்க இன்னும் தலித்துகளுக்கு முக்கியமான போர்ட்போலியோ கொடுக்கலங்கிற கோரிக்கை இருக்கு, கொடுங்க. ஒரு துணை முதலமைச்சர் ஆக்கலாம், செய்யலாம், கோரிக்கை இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு இல்ல, கோரிக்கை இருக்கு. நலிந்த பிரிவினர் யாருக்கும் வந்து முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்படலைங்கிறது திராவிட இயக்கத்தை நோக்கிய கோரிக்கைகள் இருக்கு. அதை நம்மளும் வரவேற்கிறோம், ஏற்கிறோம். ஆனா நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்பது அபத்தமானதுங்கிற.
வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்தி அடிச்சுன்னு வைங்க, விஷயம் வெளியில தெரியாம இருக்கும் இல்லையா?
ஓ, இதுவும் கொஞ்சம் நல்ல ஐடியாவா தான் தோணுது.
வீட்டுக்காரங்க பர்மிஷன் கேளுங்க.
நான் ஏப்பா, இது நல்ல ஐடியாவா தெரியுது, நீ என்ன நினைக்கிற?
எஸ்.
இது நல்ல ஐடியா தாங்க, வெளியில நாலு பேர் தெரிஞ்சிருங்க.
ஆ சரி, அனுப்பு.
அது வந்து நீங்க அப்ப கேள்வி எங்க கேட்கணும்? அப்போ நீங்க நான் என்ன சொல்றேன், அப்போ எல்லா மதங்களும் கடைபிடிக்கப்படுகிற ஒரு நாட்டுல டிஸ்கிரிமினேஷன் எங்க நடக்குதுன்னு நீங்களே தான் சொல்றீங்க, இங்க தான் நடக்குதுன்னு. அந்த டிஸ்கிரிமினேஷனை களையறதுக்காக தான் அங்க போய் கை வைக்கிறாங்க அரசாங்கம்.
யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியும்ன்றது தான் முக்கியம்.
அறநிலையத்துறை உருவாக்குறாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? முஸ்லீமை கைப்பற்றினியா, கிறிஸ்தவனை கைப்பற்றினியா, ஏன் இந்துட்ட மட்டும் வர்றேன்னு அங்க கேக்குறீங்க.
இதை பாரு, நான் திரும்பவும் சொல்றேன், எவனாச்சும் திருப்பி அடிக்கிறேன்னு கேனத்தனமா ஏதாவது பண்ணீங்க, உங்கால் சங்கிலியே சைனு போடுவேன். எப்படி?
சாதி கயிறு கட்டக்கூடாது, பள்ளிக்கூடங்கள்ல வந்து பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு அரசு ஒரு அறிக்கையை பெறுது. உடனே யார் கிளம்பி வர்றா?
ரொம்ப ஓவரா போயிட்டீங்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வந்துடாத, கந்தராயிரம் மணி.
நீங்க சாதி ஒழிச்சிங்களான்னு கேக்குறீங்க, ஒழிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு அரசு முயற்சி பண்ணா உடனே யார் கிளம்பி வர்றா?
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
தலித்துகளை எதிர்த்து தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு இங்க ஏற்படுத்தினது யாரு? திராவிட இயக்கமா பாமகவா? அப்ப பாமகவை நோக்கி உங்களுடைய கேள்வி என்ன? பாமகவை சாதி கட்சி இப்படிலாம் செய்யலாமான்னு யாராவது கேட்டீங்களா?
அதுக்காண்டி லூசுங்கிற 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 இத்த தண்டி ஆம்பளைய மரியாதை என்னடா முறப்பு? என்ன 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 முறப்பு? கண்ணு ரெண்டையும் புடிஞ்சு போய் ராஸ்கல்.
என்னென்னலாம் பண்ண, இது சும்மா, இனிமேதான் உனக்கு இருக்கு. வரட்டா?
அப்போ நீங்க ஒழிப்பதற்காக பேசக்கூடிய ஒரு தரப்பையும் அது இருக்கணும்னு இன்னைக்கும் வாதிடக்கூடிய ஒரு தரப்பையும், இப்ப மகாவிஷ்ணு விவகாரம் பள்ளிக்கூடத்துல போய் பேசிட்டாரு, நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் தாங்கக்கூடிய கொள்கையை அந்த அங்க போய் வெளிப்படுத்துறாரு. இதெல்லாம் எந்த சித்தாந்தம் தாங்கி நிக்குதோ அந்த சித்தாந்தத்தை அவர் பிள்ளைகள்ட்ட கொண்டு பூத்துறாரு. அதை எதிர்த்து இந்த அரசு ஃபைட் பண்ணுது.
அனுமதிச்சது யாரு?
அனுமதிச்சது தான் அவங்க தப்புன்னு சொல்றாங்களே, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல. அனுமதிச்சவங்க மேல சரின்னா இவங்க ஏன் சிஇஓ மாத்த போறாங்க, தலைமை ஆசிரியரை மாத்த போறாங்க, ஏன் ஃபைட் பண்ண போறாங்க, ஏன் எதிர்க்க போறாங்க? அப்ப அது தவறு, அது வேண்டான்னு இந்த அரசு நினைக்கிறதுனால தானே போய் அதுல களத்துல இறங்குது. ஆதரிச்சு வரக்கூடிய குரூப் யாரு, அதைத்தான் நீங்க பார்க்கணும். அப்ப சாதி இருக்கிறது என்றால் இன்னைக்கு அதை ஆதரிக்கக்கூடியவங்க இருக்காங்க, இன்னைக்கு அதுக்காக களத்துல இறங்கி மல்லு கட்டக்கூடியவங்க இருக்காங்க. நீங்க மல்லு கட்டி அதுக்காக ஆதரவா வரக்கூடியவங்களை கேள்வி கேட்பீங்களா?
ஓகே, கேள்வி யார் நோக்கி வைக்கிறீங்க? நான் வேற டாக்டர் சுமந்த் கேட்கலாம்.
சாமி, ஐயோ நெஞ்ச வேற வலிக்குதே. ஜம்ப்.
டாக்டர் சுமந்த், கேள்வி யாரை நோக்கி வைக்கிறீங்கிறத கேள்வி வைக்கிறார் அவரு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரசாங்கம் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரம் சர்வ வல்லமை படைத்த அரசாங்கத்திடம் தான் கேள்வி கேட்க முடியும். அவங்க கண்ட்ரோல்ல இருக்குது.
சரி சரி போடா, மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு போ.
இப்போ நாளைக்கு எந்த ஒரு நபர் இறந்தாலும் ஒரு பொது சுடுகாடிலோ பொது மயானத்திலோ பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது ஒரு சட்டம், ஒரு லைன்.
ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற நாலஞ்சு கம்பி உளுந்துற போகுது, மூடி நில்றா.
இந்தியா முழுவதும் மோசமாக இல்லைங்க.
இந்தியா முழுவதும் சாதி ஒழிய வேண்டாமா? இந்தியா முழுவதும் பொது சுடுகாடு வேண்டாமா?
இந்தியா முழுவதும் வரீங்க.
இந்தியா முழுவதும் கோயில்ல இந்துக்கள் நுழைய வேண்டாமா?
இந்தியா முழுவதும் இந்த திராவிட இல்லைங்க.
ஏன் அது அப்படி நோக்கி போக மாட்டேங்கிறீங்க?
சத்தம் போட்ட தூக்கி போட்டு ஒரே மிதி, குடல் வேற குந்தாணி வேற ஆயிடும்.
இந்த இந்த இல்லைங்க, வேண்டாங்க, எடுத்துருங்க.
அக்ரஹாரம்னு ஒண்ணு தனியா இருக்கா? இது இது இருக்கலாமான்னு ஒரு கேள்வி நீங்க கேளுங்க பாப்போம். அது தவறுன்னு சொல்லுங்க பாப்போம்.
இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
இன்னைக்கு ஒன்றிய நீங்க மாநில அரசை நோக்கி கேட்டீங்க, எத்தனை பேர் தலித்துகள் இருக்காங்க?
தவறு தவறு தவறு.
நானும் கேட்கிறேன் எத்தனை பேர் தலித், அந்த விமர்சனத்தோட நான் வைக்கிறேன்.
இல்லைங்க, இல்லைங்க.
ஆனா நீங்க தப்பி தவறி கூட மோடி ஆட்சியில பிரதமராய் அந்த அமைச்சரவையில எத்தனை பிராமணர்கள் இருக்காங்க, எத்தனை மற்ற சமூகங்கள் இருக்காங்க நீங்க கேட்டீங்களா?
உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசம் மோடி.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? நான் என்னத்த பேசுவேன்?
அந்த அந்த அமைச்சரவை எண்ணி பாத்தீங்களா?
ஐயா இல்ல இல்ல அந்த பாயிண்ட்
மோடி அமைச்சரவை எண்ணி பாத்தீங்களா? அதுல யார் அதிகம்?
மோடி அமைச்சரவையில மேக்சிமம்
அமைச்சக பொறுப்புகள் இருக்கக்கூடிய செயலாளர்களை எண்ணி பாத்தீங்களா? அதுல யார் அதிகம்?
போது பாட்டு, உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன். ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு. நான் ரெண்டு மாசம் வரேன், சூடு தனியேற்றம்.
ஓபிசி ஓபிசி அமைச்சர்கள் தான் மிகவும்
உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை எண்ணி பாத்தீங்களா? அதுல யார் அதிகம்?
சரி
அதிகம், மிகவும் அதிகம்.
உயர் நீதிமன்ற நீதிபதிகளை எண்ணி பாத்தீங்களா? அதுல யார் அதிகம்?
நீ பாக்குறதுல பிசாயிரம் போல் இருக்கு. நானு
நான் கேட்கிறேன், நான் வரேன் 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 வரேங்க வரேங்க வரேங்க
துணைவேந்தர்களை எண்ணி பாத்தீங்களா? யார் அதிகம்? அதெல்லாம் எண்ணி பாருங்க.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
நீங்க அதையும்
வரேங்க வரேங்க.
சரி,
கேளுங்க, நாங்க இதை கேட்கிறோம்.
அதாவது சத்தம் போட்டு
அவர் அவருக்கான பதில் சொல்லட்டும் அவரு.
தமிழ்நாட்டில் ஏன் தலித்துகளுக்கு அமைச்சரவையில முக்கிய
இல்ல இல்ல இந்த மாதிரி இந்த மாதிரி ஷவுட் பண்ணிட்டே
ஷானவாஸ்,
போர்ட்போலியோ இல்லைன்னு நான் கேட்கிறேன்.
இருந்தாக்க அந்த
முக்கியமான கேள்விகள் எழுப்பியிருக்கேன், அவர்கிட்ட
நீங்க அதை கேளுங்க பாப்போம்.
டாபிக்கை டைவர்ட் பண்ணிடலாம்.
பதில் வாங்கிடுவோம். எஸ் சுமத், சுமத்
இல்ல இந்த மாதிரி சத்தம் போட்டுட்டே இருந்தா அந்த டாபிக்ல இருந்து டைவர்ட் பண்ணிடலாம். ஏன் நீங்க காமன் சுடுகாடு வைக்கலங்கிறதுக்கு பதில் இல்ல,
உங்கள்கிட்ட தான் வர சுமத், நீங்க தான். எஸ் ஓகே.
இவனை கொன்னுடலாமா?
அதுக்கு பதில் இல்ல.
பதில் நான் சொன்னேன்.
ஏன் தலி ஏன் வந்து கோவிலுக்குள்ள தலித் மக்களை விடமாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு பதில் இல்ல.
சமத்துவ சுடுகாடு அமைப்பதற்கு இந்த அரசு என்கரேஜ் பண்ணுது, பரிசு அறிவிச்சிருக்குன்னு சொல்றேன் நான்.
அதுக்கு பதிலா மோடி மோடி ஏங்க
அதான் பதில்.
ஏய், நீங்களா எங்க இருந்துடா வரீங்க? வெள்ளையும் சொல்லியுமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களை தான் சலதான வைக்கணும்.
ஏங்க காங்கிரஸ் ஆட்சியில இருந்ததை விட இன்னைக்குதான் அவங்களே வந்து மோடி அரசு சரியா செய்யுதா இல்லையா அது வேற விஷயம், அது ஆயிரத்தி எட்டு குளறுபடிகள் இருக்கு.
என்ன பங்காளி வெட்டுப்புலி காளை மாடு மாதிரி சீரி பாய்வியா, என்ன ஆச்சு?
காளை மாடு மாதிரி இருந்த என்ன கொழுப்ப அடக்கி வண்டி மாடு ஆக்கிட்டானுங்க. வளர்த்த கடா நெஞ்சில பாயுதுன்னு கேள்விப்பட்டிருப்பேன், ஆனா நான் வளர்த்த கடாலாம் பாஞ்சிட்டானுங்க.
ம்,
ஆனால் அவங்களே சொல்றது வந்து ஓபிசி மக்கள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய கேபினெட் இண்டிபெண்டன்ட் இந்தியால இதுதான் அப்படின்னு அவங்க மார்த்தட்டிக்கிறாங்க.
நீ பண்ற அட்டூழியத்தை தட்டி கேட்க ஒருத்தன் வராமலா போயிருவான், வருவான்.
திமுக மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளான ஒரு கட்சி. அதுலேயும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கட்சியை வழிநடத்திய கலைஞர் மற்ற எந்த தலைவரை காட்டிலும் மிக மோசமாக குறிவைக்கப்பட்டவர், இழிச்சொல்லுக்கு ஆளாக்கப்பட்டவர்.
மாட்டினாடா மானஸ்த.
இருபத்தைந்து ஆண்டுகள் தொடர்ந்து மோடியால வந்து குஜராத்தை ஆள முடிகிறது அப்படின்னா அங்க மோடிக்கு எதிரான எதிர்ப்பு இயக்கம், அதற்கான கருத்துருவாக்கம் என்பது பலவீனமா இருக்குன்னு அர்த்தம்.
இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் இருந்தா போஸ்ட்மேன் போஸ்ட்மார்ட்டம் இருப்ப நீ.
நீங்க இட்டுக்கட்டப்பட்ட ஒரு பொய்யின் மூலம் ஜெயலலிதா அம்மையாரை வந்து ஆட்சியிலிருந்து அகற்ற முடியுமா? இட்டுக்கட்டப்பட்ட ஒரு பொய்யின் மூலம் எம்ஜிஆர் ஆட்சியிலிருந்து அகற்ற முடியுமா? இட்டுக்கட்ட ஒரு பொய்யின் மூலம் அதிமுக ஆட்சியிலிருந்து அகற்ற முடியுமா? முடியாது. ஆனா திமுக அகற்றிட முடியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல சாதிச்சு காட்டினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை நிரூபிக்கல. ஆனா ஜெயலலிதா அம்மையார் மேல திமுக வைத்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கு, தண்டிக்கப்பட்டிருக்காங்க.
வாடி.
அடியே ராசாத்தி.
நீங்க ஊழலுக்காக முதன் முதலில் பதவி இழந்தவர் யாரு? டி டி கிருஷ்ணமாச்சாரி. யாராவது இன்னைக்கு அதை பத்தி பேசுறாங்களா?
இதுக்கு நம்ம கொஞ்சம் உஷாராவே இருப்போம்.
ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டவர் யாரு? ஜெயலலிதா அம்மையார். யாராவது அதை பத்தி பேசுறாங்களா?
யார்கிட்ட பேசுற தெரியுமா?
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம்.
அதுக்கு
ரொம்ப பேசுன விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
முத முதல்ல வாரிசு அரசியல்ல பூத்துனது யாது? ராஜாஜி. யாராவது அதை பத்தி பேசுறாங்களா?
ஐயோ, கேட்க கூடாத கேள்வியை கேட்கிறாரே, நானும் சொல்ல முடியாது.
நீங்க மாநில உரிமை விட்டு கொடுத்து விட்டார், கச்சத்தீவை தூக்கி கொடுத்துட்டாருன்னு அவர் ஃபைட் பண்ண ஒரு விஷயத்த அவர் மேல சாட்டுறீங்க.
கேட்கல சத்தமா.
நீங்க மாநில உரிமை விட்டு கொடுத்து விட்டார், கச்சத்தீவை தூக்கி கொடுத்துட்டாருன்னு அவர் ஃபைட் பண்ண ஒரு விஷயத்த அவர் மேல சாட்டுறீங்க.
கேட்டுச்சு பதர்.
தமிழுக்கு விரோதி, தமிழினத்துக்கு விரோதின்னு யாரை குற்றம் சாட்டுறாங்க? சங்கரலிங்கரான இறக்க விட்டவர்களையா, பேர் வச்சவங்களையா? அப்போ இல்லாத பொல்லாத பழியை சுமக்க வேண்டியிருக்கு பாருங்க.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
மபொசி வந்து அமைதிப்படை வரவேற்பேன்னு போறார். இலங்கையில போய் தமிழ் மக்களை கொன்றொழித்து விட்டு வரக்கூடிய படையை வரவேற்க நான் போவேங்கிறார். கலைஞர் முதலமைச்சராக இருந்து புரோட்டோகால் அவர் போய் வரவேற்கணும். மாப்போசிக்கு புரோட்டோகால் கிடையாது. ஆனா தமிழின தலைவரா மபொசி போற்றப்படுகிறார். கலைஞர் தமிழின விரோதியா தூற்றப்படுறார். எப்படி?
பதினெட்டு பட்டி பஞ்சாயத்தையும் கூட்டி அதுல உன்னை நிக்க வச்சு கிளி கிளி கிழிச்சு க்ளோஸ் பண்றேன்.
வாரிசு அரசியல் சரியா? வாரிசு அரசியல் ஜனநாயகத்துக்கு எதிரானதுதான். வாரிசு அரசியல் கூடாது. கிரவுண்ட்ல இருந்தா லீடர்ஸ் வரணும், மக்கள்கிட்ட இருந்தா வரணும், மக்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு வரணும், எல்லாருக்கும் வாய்ப்பு வழங்கப்படணும். சரியான கருத்து. ஆனால் நீங்க கேள்வியை திமுக நோக்கி மட்டும்தான் வைக்கிறீங்க. நீங்க வந்து எப்படி வந்து ஸ்டாலின் வந்தார், எப்படி உதயநிதி வந்தார் மட்டும் தான் கேட்கறீங்க.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்ல.
அதே எப்படி பிரேமலதா வந்தார், எப்படி வந்து அவருடைய மகன் விஜய் பிரபாகரன் வந்தார் நீங்க கேட்கல. எப்படி அன்புமணி வந்தார், அப்ப இப்போ தேர்தல் வரைக்கும் அவங்க குடும்பம், பிள்ளைங்க, மனைவி எல்லாரும் போய் நிக்கிறாங்களே, அது எப்படி நீங்க கேட்கல? கேட்டீங்கன்னா நியாயம், கேளுங்க, எங்கேயும் கேட்கலாம். ஆனா நீங்க கேட்க மாட்டீங்க. அப்போ ஒரு கட்சியை மட்டும் குறி வைக்கிறீங்க, அது ஏன்? அப்போ வாரிசு என்பதிலும் கூட, குடும்பம் என்பதிலும் கூட திமுக மட்டும் தான் பழிய சுமக்குது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
திமுகவோடு கூட்டணியிலிருந்து நாங்களே பல விஷயங்களை அது வேற.
விமர்சிக்கிறீங்க,
ஆனால் திமுகவை நோக்கி கேள்வி கேட்பதற்கும் ஒரு நியாயம் இருக்கணுங்கிறா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.